வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று நாற்பத்தி நான்காவது பகுதியாக தியாகமே வாழ்க்கை தருமம் என்று இந்து மதம் நம்மை நமது தியாகத்தை போற்றுகின்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று வலியுறுத்துகிறது என்பதை அவருக்கே உரித்தான பாணியிலே விளக்குகிறார் காஞ்சிமாமுனிவர். அதை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். தன்னலம் பாராது பிறர்க்கென தனது உடைமைகளை ஆக்கும் தியாகமே சனாதன வேத தர்மம் நமக்கு வகுத்தளிக்கும் வாழ்க்கை தர்மம். அத்தியாகமே யாகம் எனப்படுகிறது. யாகம் என்பது எல்லா சிறந்த வஸ்துக்களையும் தனக்கு என்றில்லாமல் தியாகமாக அக்னியில் அர்ப்பணித்து அத்தீக்கடவுளின் மூலம் அவை உலக பேரசன பேரரசனான ஈசனின் அதிகாரிகளாக அவ்வுலகை பரிபாலிக்கும் தேவர்களை சென்றடைந்து அதற்கு பிரதியாக அவர்கள் ஜீவகுலம் முழுவதற்கும் மேன்மை பொருந்திய இன்ப வாழ்வுக்கான சகலத்தையும் அருளுமாறு செய்ய உதவும் வைதிக சடங்கே இந்த யாகம். மேனாட்டினரும் யாகம் அதன் அடிப்படையான தியாகம் ஆகிய இவ்விரண்டையும் சாக்ரிஃபைஸ் என்றே கூறுவது கவனத்திற்குரியது. இத்தியாக தர்மத்தை புரியவும் நாம் உயிரை காத்து கொண்டு வாழ்ந்தால்தான் முடியும். ஆதலின் பிறர் கழிப்பதை முக்கியமாக கொண்டு அதற்கு எஞ்சியதை அத்தியாவசிய சுகன் சுய நுகர்ச்சிக்கு நாமும் ஏற்பதாக வெகு சிக்கன வாழ்க்கையை நாம் நடத்த வேண்டும். அவ்வாறு எஞ்சியதை தேவர் உண்டு மிகுதி வைத்த பிரசாதம் என்ற புனித எண்ணத்துடன் ஏற்று புனித வாழ்வு வாழ வேண்டும். இதுவே வேத தர்ம விதி. உதாரணமாக உபனிஷத வரிசையில் முதலிடம் பெறும் ஈசா உபனிஷத்தின் முதல் மந்திரமே சொந்த நுகர்ச்சியால் ஒரு பொருளிலிருந்து மனிதன் நிறைபயனை பெற இயலாது, பிறர்க்கு தியாகம் செய்தே தியாகம் செய்த பொருளிலிருந்து பெறக்கூடிய நிறைபயனை அடைவாயாக என்ற கருத்தினை கூறி அதில் மாந்தரை செயற்படத் தூண்டும் ஒப்புயர்வற்ற மந்திரம் அது. இவ்வாறு ஈத்து ஓப்பதில் வள்ளுவரை மேற்கோள் காட்டுகிறார். ஈத்து ஓப்பதில் அன்னம் வழங்குதலே முதலிடம் பெறுகிறது. ஏனெனில் அன்னத்தினால் தானே உயிர்கள் உண்டாகி வளர்கின்றன. இதுவே கீதையில் பகவான் கூறும் காரண விளைவு தொடர்ச்சியில் அன்னத்திலிருந்து உயிர்கள் உண்டாகின்றன என்ற வாசகம் முதலிடம் பெறுகிறது. எனவே நாம் தியாகத்தை நம் வாழ்க்கையை நோக்கமாக கொண்டு நம்மால் இயன்றவரை பிறருக்கு உதவி வாழ்வோம், குறிப்பாக அன்னதானத்தை மேற்கொள்வோம் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார் காஞ்சிமாமுனிவர். இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து காஞ்சிமாமுனிவரின் கனிமொழியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.